நிகி, இதெல்லாம் வச்சு நம்ம அழகா டெக்கரேஷன் பண்ணுவோமா?
இதை மட்டுமா வச்சு டெக்கரேஷன் பண்ணதுக்கு? வேற நீ எதுவும் ஆர்டர் போடலையாடி? ஏதாவது ஆர்டர் போட வேண்டியதானே?
எடி, நான் அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா ஏதா டெக்கரேஷன் பண்ணக்க ஆளை தான் கூப்பிடுவோமா அப்படின்னு கேட்டேன். அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவள் என்ன பெரிய சின்ன நொல்லையா, இருக்கிறத வச்சு சும்மா கேக் வெட்டினா போதும் அம்மா தான் சொல்லிச்சு. நீ ஏன்னா அம்மாட்ட கேட்டு போகிறான்.
பொய் சொல்லாதடி. நீ உனக்குனா எல்லாம் டெக்கரேஷன் பண்ணுவ அழகாட்டு வாங்கி, எனக்கு தானே இருக்கக்கூடிய பழைய பன்னாசையெல்லாம் வச்சு பண்ணலாம்னு நினைச்சிருப்ப.
எடி இல்லடி, டெக்கரேஷன் பண்ண அம்மாட்ட கேட்க தான் வேணா போய் கேட்டு பாரு. இப்படி ஒன்றுமே நம்ப மாட்டுக்காப்பா. ச்சே. சரி, இப்போ ஒன்று டெக்கரேஷன் பண்ணணுமா வேண்டாமா? இல்லை நான் போகிறேன், எனக்கு கொஞ்சம் படிக்க வேண்டியதாக இருக்குது, ரொம்ப இது கணிச்சிட்டு நடக்காத.
பண்ணனு பண்ணனு, நின்று ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வா. நீ தான் மாடு மாதிரி வளர்ந்துருக்க, உனக்கு தான் எட்டும். போ, அப்போ ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வா.
நிகி ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, பார்த்துக்கோ. நானும் பிறந்த நாளாச்சேன்னு பேசாமல் இருக்கேன், ஒரு பொறுமைக்கு ஒரு அளவு இருக்குது.
ம் இதில் யாரு நான் ஒன்றுனா எடுத்து தரேன் சரியா? அப்புறம் ஈஸியாக இருக்கும் டெக்கரேஷன் பண்ணதுக்கு.
ஆ சரி சரி, நான் யாருங்க பிடிச்சிக்கோ, இதான் சாக்குன்னு தள்ளி விட்றாத.
முதல்ல இந்த கலர் கலராக இருக்குல்ல, இந்த பூவெல்லாம் மேலே அப்படியே அடுக்குவோம் வச்சுக்கிட்டு, அப்புறம் அந்த ரோஸ் கலர் பூலாம் இருக்கு பத்தியா, அதை சைடில் டெக்கரேஷன் பண்ணலாம். அப்புறம் இந்த ரிப்பன் மாதிரி இருக்கு பத்தியா, அந்த ஸ்டார், அதை இப்படி இப்படி ஆர்ச் மாதிரி போட்டுட்ருவோம்.
ஆ சரி சரி சரி, எடு ஒன்றுண்ணா.
ம் இப்போ தான் சூப்பராக இருக்கு. ம் ஏதோ ஒன்று மிஸ் ஆன மாதிரி இருக்கே.
பர்த்டே ஸ்டிக்கர், பர்த்டே ஸ்டிக்கர் நாளைக்கு வாங்கி இதில் ஒட்டிடலாம் சரியா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், பர்த்டே ஸ்டிக்கர் வாங்கணும், பாப் ஸ்டிக் வேணும், அப்புறம் கேக்கு சொல்லியிருந்தேன், அந்த மாடலை என்ன போய் பார்க்கணும்.
ஏ அப்பா, இது நம்ம வீடா? எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எப்பா, என் பிள்ளையில என்ன அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்கு. வாவ்.
அப்பா நான் தான்ப்பா டெக்கரேஷன் பண்ணேன். ரெண்டு மணிக்கு நான் தான் அவ்வளோ மேலே ஏறி ஒட்டி பூவெல்லாம் வச்சு அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன்ப்பா. இந்த சத்திய பிள்ளைய வாவான்னு கூப்பிட்டா வரவே இல்லை, இப்போ தான் வந்து சீனை போட்டுட்டு இருக்குப்பா.
ஏ அப்பா, என்ன பொய் சொல்லுவ அந்த பிள்ளை, என்ன பொய், ஏன்ட்டு இப்படி பொய் சொல்லிட்டு தெரிய, சரியான பொய் மூட்டையா இருக்கப்பா. வா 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 வா, பொய் சொல்லுதப்பா. நான் படிக்கிறதை விட்டுக்கிட்டு மெனக்கிட்டு சரி பாவமாச்சே டெக்கரேஷன் பண்ணி கொடுப்போம்னு இந்த டேபிள்லாம் எடுத்து போட்டு எல்லாம் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். வாய் கூசாம அவ பண்ணேன்னு சொல்லுவா பாருங்கப்பா. சரியான பொய் பிள்ளையா இருக்கு இந்த பிள்ளை.
நிஹி, பொய் சொல்லக்கூடாது என்ன? பாவம் அவ மெனக்கிட்டு எல்லாம் உனக்கு பண்ணி தந்திருக்கா, நீ இப்பெல்லாம் பொய் பேசலாமா சொல்லு? ம் சரி, ஹாப்பி பர்த்டே அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். வீடெல்லாம் சூப்பராக இருக்கு, அம்மாக்களை படுத்திட்டீங்க போங்க.
தேங்க்யூப்பா. இல்லைப்பா, நானும் எடுத்துலாம் கொடுத்தேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணோம்.
ஆ, இதை முதலே நீ சொல்லியிருக்கலாமா? ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணம்பான்னு சொல்ல வேண்டியதுதானே? அதில் என்ன பொய் இருக்கு உனக்கு? சரி, அப்பாவுக்கு டயர்டாக இருக்குமா, நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன்.
உனக்கு போய் பண்ணி தந்தேன் பாரு. ஹம், நான் பேசாம படிக்கவா செய்வேன். பே.
ம் கரெக்டாக இருக்குது. இந்த டேபிளை இங்கே போட்டு கேக்கை வாங்கி இதில் வச்சுட்டா போ, கட் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். ம் சரி.
லட்சுமி, லட்சுமி.
நிகி என்ன நிற்க பாருமா. ஏ நிகி, ஹை பெரியம்மா. ஏய் யாழினி அக்கா வாங்க. ஏ, பெரியம்மா வாங்க. யாழினி அக்கா வா. வாங்க வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வாங்க. எடி சத்தி, சத்யா இங்க வா, பெரியம்மா வந்திருக்காங்க பெரிய.
என்ன நிகி, வீட்டில் யாரையும் காணும், நீ தனியாக இருந்து எல்லாம் அலங்கரிச்சுக்கிட்டு இருக்க?
இல்ல பெரியம்மா, நானும் சத்யா தான் பண்ணிட்டு இருந்தேன். அவ இப்பதான் உள்ள படிக்க போறேன்னு போனா. வாங்க உட்காருங்க பெரியம்மா. வாங்க இருங்க பெரியம்மா. அக்கா இரி வா.
லட்சுமி எங்க? லட்சுமியை காணும் நிகி, எங்கே போனாம்மா?
அம்மா பக்கத்துல இந்த ஆண்டி வீட்டுல சொல்லணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் அந்த போய் கூட்டிட்டு வரேன்.
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், வரட்டு வரட்டு, இருக்கட்டு. அதில் என்ன இருக்கு, வரட்டு. சொல்ல தானே போயிருக்கா, சொல்லிட்டு வரட்டு.
வாக்கா, நம்ம வீடெல்லாம் சுத்தி பார்க்கலாம் வா. பெரியம்மா வாங்க, அங்க வந்து ரெஸ்ட் எடுங்க வாங்க.
ஆ இருக்கட்டுமா, அம்மா வரட்டு.
வாங்க பெரியம்மா, அம்மா வர கொஞ்சம் நேரம் ஆகும், வாங்க.
சரி வாதாயி, நான் போய் கொஞ்சம் காத்தாட உட்காருவோம். இதில் அம்மாளுக்கு பிடிக்கும்னு பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். இங்கே பூ இருக்குது, எடுத்து ஃப்ரிட்ஜில் வை, என்ன வாடிடாம.
ஆ சரிங்க பெரியம்மா, சரி வாங்க வந்து இருங்க.
ஏக்கா, நீ தான் என்கிட்ட பல்லாங்குழியில் தோக்க போகிற பார்த்துக்கோ. நான்லாம் பல்லாங்குழியில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கும். அந்த காலத்தில் நமக்கு இதானே விளையாட்டு. என் கூட விளையாடக்கூடிய யாரும் ஜெயிச்சது கிடையாது, நான் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன் பார்த்துக்கோ. ஆ அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாதும்மா. நானும் அந்த காலத்தில் பல்லாங்குழியில் எக்ஸ்பர்ட்டு தான். ஆ நானும் நல்லா விளையாடுவேன். ஒரு குழி இல்லாமல் ஆக்கி போடுவேன் உன்னை. அவ்வளோ குழியில் உள்ள முத்தையும் நான் எடுத்துக்கிடுவேன். ஆ என்கிட்டே நீ இது கண்ணிக்க யார் ஜெயிக்க பார்ப்போமா? பாப்போம் பாப்போம், அதையும் பார்ப்போமே. நீ ஜெயிக்க நான் ஜெயிக்கணான். ஆ நான் தான் ஜெயிக்க போகிறேன். ஆனால் நீ தூங்காமல் இருந்து விளையாண்டேன்னா நீ ஜெயிப்பேன்னு நினைக்கேன்.
ஏ என்ன வேலையெல்லாம் முடிஞ்சு போல, ரெண்டு வந்து விளையாடிட்டு இருக்கீங்க. ராத்திரி அம்மா விளையாடுவா பல்லாங்குழி, அறிவே இல்லை இதுகளுக்கு.
ஏக்கா, ராத்திரி விளையாடக்கூடாது தான், நேரம் போகலை, அதான் இருந்து விளையாடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எங்கக்கா போகிறீங்க இந்த நேரம்?
நான் இந்த கடையில் ரெண்டு முட்டை வாங்கிட்டு வரேன்னு போகிறேம்மா. கறி ஒன்றும் இல்லை, ரசம் இருக்கு, அதான் முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்லாமே சொல்லிட்டு முட்டை வாங்க போகிறேன். கடையை அடைச்சிடக்கூடாது பத்தியா, மணி ஒம்பது ஆக போகுது.
ஏக்கா, கறின்னு சொன்னதும் ஞாபகம் இருக்கு. நானும் ஒன்றும் வைக்கலையே. மணி ஒரு ஒம்பது ஆக போகுது. ஏக்கா, எனக்கு ஒரு அஞ்சாறு முட்டை வாங்கிட்டு வாங்கக்கா, ரூபா தாரேன். போய் குக்கரில் சோற வைக்க நேரம் ஆகி போச்சே. ச்சே.
ஏக்கா, உங்கள் வீட்டில் கொஞ்சம் ரசம் இருக்குமாக்கா? இப்போ வந்துருவாரு. மறந்து போச்சுக்கா எனக்கு. நான் மத்தியானம் உள்ள கறி இருக்குனே நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் ஞாபகம் வந்து.
ஆ ஆ எங்கள் வீட்டில் ரசம் இருக்கு, நானா தாரேன். இப்படி அம்மா இருந்து விளையாடுவ, பிள்ளைகள் குட்டிக்கு சோறு வச்சு கொடுக்காம ஆ என்னதான் விளையாடிங்களோ. போ, போய் ரூபாய் எடுத்துட்டு வா, முட்டை வாங்கிட்டு வாரேன். ஏ உமா, நீ அது கறிப்புளி ஏதாவது வச்சியா, இல்லை நீ அவ்வளோ மாதிரி வைக்காம வந்து விளையாடிட்டு இருக்கியா?
நான் ஒன்றும் வைக்கலக்கா. என் வீட்டுக்காரன்ட்ட ரெண்டு புரோட்டா வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வரேன்னு சொன்னார். பிள்ளைகளுக்கு உனக்கு நைட்டு வாங்கிட்டு வரேன்னு சொன்னார். அதான் நான் இருந்து விளையாடிட்டு இருக்கேன்.
ஓஹோ, சரி சரி. பொராட்டாவா உங்க வீட்டில்?
என்ன எல்லாரும் இந்த நேரம் விளையாடிட்டு இருக்கீங்க போல இருக்கு. வேலையெல்லாம் முடிஞ்சா?
இல்லை லட்சுமி, நான் ரெண்டு முட்டை வாங்க வரலாம்னு போனேன். இவளுக்கு தான் வந்து விளையாடிட்டு இருக்காளுக. அவ இருக்கல தூங்கி வீட்டில் ஒன்றும் கறி புளி ஒன்றும் வைக்காம வந்து விளையாடிட்டு இருக்கா. அதான் அசி சத்தம் போட்டுட்டு இருக்கேன்.
நீங்கள் என்னக்கா இந்த நேரம் வந்திருக்கீங்க? உங்களுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சா? நீயும் சத்தியாவும் என்ன செய்யா? எனக்கு வேலை ஒன்றும் இல்லைம்மா. தோசை மாவு எடுத்து வெளியே வச்சேன். போய் சட்னி கிட்னி ஏதாவது வைக்கணும். நாளைக்கு நிகிக்கு பிறந்த நாள் பார்த்துக்கோ. அதான் எங்கள் அக்காட்டையும் சொல்லியிருக்கேன். இன்னொரு பையன் காப்பாற்றணும்னு சொன்ன பற்றி அந்த பையன்ட்டையும் சொல்லியிருக்கேன். நாளை எல்லோரும் வருவாங்க. அதான் சரி உங்கள்கிட்டையும் சொல்லுவோம். நாளை இப்போ வீட்டில் சோறு ஒன்றும் வைக்காதீங்க, மத்தியானம் எல்லோரும் அங்கே வாங்க சரியா? அதான் சொல்லலான்னு வந்தேன். ஃபோன்லாம் சொல்லலான்னு பார்த்தேன். சரி நேரில் வந்து சொன்ன மாதிரி இருக்காதுல்ல, அதான் எல்லா வீட்டுக்கும் வரணும்னு பார்த்தேன். நல்ல வேளை எல்லாரும் இங்கே சேர்ந்தே நிற்கிங்க. அப்போ எல்லோரும் வாங்க. என்ன தாமராக்கா, உமா, சந்திரா எல்லோரும் நாளைக்கு வீட்டுக்கு வந்துருங்க. நீ பிறந்த நாள் என்ன வந்துருங்கம்மா. அப்புறம் சந்திரா, உங்கள் வீட்டு பிறத்தால இலை இருந்தான்னா ஒரு பூட்டு இலை இருந்தால் கொண்டு வருவியா நாளைக்கு?
அப்படியா? சரி சரி, அப்போ நாளை நாங்கள் கண்டிப்பாக எல்லாரும் வந்துடும் குடும்பத்தோடி. என்ன
இலை வேணுமாக்கா? அதுக்கு என்னக்கா, இலைய தானே நிறைய கொண்டுட்டு காலையிலே நான் வந்துருக்கேன். ஆட்டுமாக்கா? அப்போ நாளைக்கு லட்சுமி வீட்டில் எல்லோரும் சாப்பிட போகிறோம். சரிங்கம்மா, அப்போ நான் போயிட்டு வாரேன். வீட்டில் போய் நான் தோசை சுட்டு கொடுக்கணும். அவங்க வேறு வந்திருப்பாங்க. நெட்டவள்ளிக்கு ஃபோன் அடிக்க முடிஞ்சால் ஃபோன் அடிச்சு சொல்லணும், இல்லை ஒரு எட்டு சொல்லிட்டு போகணும்.
நெட்டவள்ளி வீட்டில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட வேண்டியதான். இனி போன போட்டு இருந்து கடிச்சிட்டு கிடக்க போறேன். அவங்கண்ணா படுத்து கிடப்பா. அவள்கிட்ட போய் சொல்லிட்டு அவன் மாமியார்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ.
ஆ சரி, அப்போ வேணா அவள்கிட்ட ஒரு எட்டு சொல்லிட்டு போகிறேன். சரி, அப்போ நாளைக்கு எல்லோரும் லட்சுமி அக்காட்டுக்கு போயிட வேண்டியதான்.
கடையை அடைச்சிருவான். நான் போய் முட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். சந்திரா, உனக்கு எத்தனை முட்டை வேணும்னு சொல்லு, நான் கடன் வச்சு வாங்கிட்டு வரேன். நீ அப்புறம் போய் கொடுத்துக்கோண்ணே.
ஆ சரிங்கக்கா, எனக்கு ஒரு அஞ்சு முட்டை வாங்கிட்டு வாங்கலாம். அப்புறம் இந்த எண்ணெயும் இல்லை, ஒரு லிட்டர் ரீஃபைண்ட் ஆயில் இருந்தாலும் வாங்கிட்டு வாங்கலாம். என் பேரை சொல்லி எழுதி வாங்கிட்டு வாங்க, நான் அப்புறமா கொடுத்துக்கிட்டேன். பால் கொழுக்கட்டை ஆறிட்டு இருக்கு பாரு, அதை எடுத்து குடி நெட்டவள்ளி, வயிற்றுக்கு நல்லது பார்த்துக்கோ.
ஆ குடிக்கந்தே, சூடா இருக்கு, கொஞ்சம் ஆறட்டு.
எதிர்நீச்சல் நாடகத்தை பற்றியா? ஒரு அப்பாவே ஒரு பிள்ளைய கடத்துவானாம்மா எங்கேயாவது? ச்சே.
அது நாடகம்ல தே, அவங்களுக்கு என்ன கதையை கொண்டு போகணும் அவங்களுக்கே தெரியல. அதான் கதையை மாத்தி மாத்தி எப்படிலாமோ கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ரெண்டு சீனை தான் போடுவான், அதுக்கடையில் விளம்பரம் போட்டாச்சு. பேர் நாடகம் நம்ம சொல்லுவான், ஊரில் நடக்காது தான் நாடகமாக போடுவான்.
ஆமாத்தே, இப்போ நாட்டு நடப்பு ஒன்றுமே சரியில்லை. என்னெல்லாம் நடக்கு பார்த்தீங்களா? நடக்கிறது தான் நாடகமாகவும் போடுவானா இருக்கும்.
நெட்டவள்ளி, நெட்டவள்ளி, யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்தில்ல, அவள் லட்சுமி குரல் மாதிரி இருந்த பாரு.
ஆ லட்சுமி அக்கா வாங்கக்கா. என்னக்கா இந்த நேரம்? வாங்க உள்ள வாங்க, உட்காருங்கக்கா, இருங்க.
இரு லட்சுமி, ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா? ஆ, கோயில் கடை நல்லபடியாக முடிஞ்சா? உங்கள் அக்கா பிள்ளைலாம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ஆமாக்கா, ஊருக்கெல்லாம் போயிட்டு அன்னைக்கே வந்துட்டேன். ஆ, அங்கே எல்லாம் நல்லா இருக்காங்கக்கா. கோயில் கடையும் நல்லபடியாக முடிஞ்சு. நான் இப்போ எதுக்கு வந்தோம்னா, இந்த நாளைக்கு நீ பிறந்த நாள் சிம்பிளாக தாங்க்கா வச்சுருக்கேன். அப்போ சரி, அப்போ உங்கள்கிட்டையும் சொல்லிட்டு போகலாம். நாளை மத்தியானம் அங்கே எல்லாம் சாப்பிட வாங்கக்கா, வாங்கண்ணா.
நிகிக்கா பிறந்த நாள் என்னக்கா, ஏன் பெருசா எடுக்கீங்களா?
இல்லைம்மா, பெருசாலாம் எடுக்கலை. இந்த எங்கள் அக்கா வர சொன்னேன். நானே சொன்னோம்ல, எங்கள் ஊரு அங்கே ஊரு கோயில் கடை போனேன்னு, கையில் லேசாக தீ பிடிச்சின்னு சொன்னோம்ல, அப்புறம் பையன் காப்பாற்றணும்னு சொன்னோம்ல. சரி, அப்போ அந்த தம்பியும் கூப்பிடுவோம். ஒரு நாள் என் கையால் சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசையாக இருந்து ஹோட்டலில் நம்ம அங்கே வச்சு வாங்கி கொடுக்கலாம், அது நல்லா இருக்காது பற்றியா. சரி, அப்போ நீயும் பிறந்தநாள் வருது, அந்த தம்பியும் கூப்பிடுவோம், இவங்களும் பார்க்க பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதான் சரின்னு சொல்லி நாளைக்கு சிம்பிளாக பண்ணியிருக்கு. அவங்கள தான் கூப்பிட்ருக்கு. பின்ன இங்கே நம்ம அக்கம் பக்கம் வீடு இவ்வளோ தான். எல்லாரும் வாங்க, மத்தியானம் சாப்பிடணும், சாப்பிட வாங்க. சாயங்காலம் கேக்கெல்லாம் வெட்டணும், சரியா? நெட்டவள்ளி வா அண்ணா. வாங்கக்கா நீங்களும். ஆ வாரேம்மா, வாரேன்.
என்னவோ மாப்பிள்ளை பக்கம் மாதிரிலாம் இருக்கு. ஆ சரிங்கக்கா சரி. அதுக்கு என்ன, அப்போ நாளைக்கு நாங்கள் அங்கே வந்துருந்தோம். அப்புறம் சாப்பாடு நாளைக்கு லட்சுமி அக்கா வீட்டில் தான் போவோம்.
இது என்னது பால் கொழுக்கட்டை தானே? அதை ஏன் இப்படி திறந்து போட்டிருக்க நெட்டவள்ளி? மூடி வைக்க வேண்டியதானே? அதாம்மா அப்போதே செஞ்சு கொடுத்தேன். அதாவது தேங்காய் பால்லாம் சேரும் பற்றியா, வயிற்று கொஞ்சம் நல்லா இருக்கும் குளுமையாக. அதான் அப்போதே செஞ்சு வச்சு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆறட்டும் ஆறட்டுன்னு சொல்லிட்டு இருக்கா. அதில் ஏலக்காய் தேங்காய் பால்லாம் சேரும்போது வயிற்று கொஞ்சம் நல்லா இருக்கும் பற்றியா, வாய்க்கு கொஞ்சம் இனிப்பு சேர்றதுனால கொஞ்சம் ருசியாக இருக்கும். அதான் செஞ்சு கொடுத்தேன். சாப்பிடாம வச்சுட்டு உட்காந்துருக்கா. சாப்பிடு நெட்டவள்ளி, பாவம் அவங்க எவ்வளோ ஒரு அருமையாக உணவு செஞ்சு தராங்க. அது நல்லது, இந்த கொழுக்கட்டை நல்லது பார்த்துக்கோ. தேங்காய் பால் கொழுக்கட்டை தானே, சாப்பிடு நல்லா இருக்கும். தேங்காய் பால் எல்லாம் சேரும்போது அந்த வயிற்றுக்கு நல்லது பார்த்துக்கோ. தணுப்பாக இருக்கும், வெயிலாக இருக்குது பற்றியா, கொஞ்சம் குளுமையாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம செஞ்சு தராங்க. சாப்பிடு, வம்பாக்காத என்ன.
சாப்பிடணுங்க, ஒரு மாதிரி நெஞ்ச கரிச்சிட்டே இருக்கு. அதுதான் அப்படியே சரி கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கழுவிட்டுமேன்னு வச்சுட்டு இருக்கேன். சாப்பிடணும் சாப்பிடணும்.
சரிம்மா, அப்போ நான் போயிட்டு வரேன். நீ போய் தான் டிஃபன் வச்சு கொடுக்கணும். மாவெல்லாம் வெளியே வச்சுட்டு வந்தேன், போய் சட்னி அரைக்கணும். சரிங்க, காலை வாங்க. நான் நெட்டலி வா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க அக்கா.